ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி முப்பத்தி ஒண்ணாம் பாட்டு. சதுரத்தரை நோக்கிய பூவோடு கதிரோ திடகாக்கிய கோளகை தழைய சிவபாக்கிய நாடை அனுபூதி.
சதுரத்தரை நோக்கிய பூவோடு கதிரோட்டிட ஆக்கிய கோடை தழைய சிவபாகிய நாட அனுபூதி.
சரண கழல் காட்டிய நாணமும் மலமற்றிட ஆட்டிய ஆறிரு சைல குலமீட்டிய தோளுள் முகமாறும்.
சரண கழல் காட்டிய நாணவ மலமற்றிட வாட்டிய ஆறு சைல குலமீட்டிய தோளுள் முகமாறும்.
கதிர் சுற்றுக நோக்கிய பாதமும் மயில் புற நோக்கிய நாமென கருணை கடல் காட்டிய கோலம் அடியேனை.
கதிர் சுற்றுக நோக்கிய பாதமும் மயிலில் புற நோக்கிய நாமென கருணை கடல் காட்டிய கோலம் அடியேனை.
கனகத்தினும் நோக்கி நிதாய் அடியவர் முத்தமிழால் புகவே பரகதி பெற்றிட நோக்கிய பார்வை மறவேனே முருகா.
கனகத்தினும் நோக்கி நிழாய் அடியவர் முத்தமிழார் புகவே
பரகதி பெற்றிட நோக்கிய பார்வை மறவேனே முருகா. சிதறத்தனை நாற்றிசை போத நெறிய பறை மோர்கழல் மாமொழி சிதற கடலார் புறவே விடுவோனே. சிவபத்தினி கூற்றினி மோதிய பரதத்தினி மோத விநாயகி ஜெகமே படி தோற்றிய பார்வதி அருள்பாரா. விதுர குமரா கொடியானையும் விகட துறவாக்கிய மாதவன் விஜய குயர் தேர்பரியோர்வ மருகோனே.
வெளியெட்டிசை சூழ் பொருளாடிய
கொடிகை கொடு தீர்த்தியுலாவிய வீரமை திருவேட்களமேவிய பெருமாளே முருகன் கதிர் சோற்றுக நோக்கிய பாதமும்
மயிலு புறநோக்கிய நாமென
கருணை கடல் காட்டிய கோலம் அடியே
கனகத்தினும் நோக்கி நிழல்
அடியவர் முத்தமிழால் புகவே பரகதி பெற்றிட நோக்கிய பார்வை மறவேனே முருக நிறமை திருவேட்களமேவிய பெருமாளே.
பாடல் எண் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு. சதுரத்தரை நோக்கிய பூவோடு திருவேட்கள திருப்புகழ். சதுரத்தரை நோக்கிய பூவோடு கதிர் ஒத்திட ஆக்கிய கோளகை தழைய சிவபாக்கிய நாடக அனுபூதி. நான்கு இதழ் கொண்டதாய் தரையின் நான்கு திசைகளையும் நோக்கியதாய் உள்ள பூவோடு மூலாதார கமலம் முதல் கதிர் ஒத்திட ஆக்கிய கோளகை முச்சுடர்களால் ஆன மண்டலங்கள் அக்னியாதி மும்மண்டலங்கள் வரையில் ஆறு ஆதார நிலைகளெல்லாம் குளிர்ந்து தழைய சிவப்பேற்றி தருவதான நாடக அனுபூதி பெரும்பேறு ஆகிய சரணக்கடல் காட்டி என் ஆணவம் அலமற்றிட வாட்டிய ஆறிரு சைல குலமீட்டிய தோளொடு முகமாறும். திருவடிக்கடலை அடியனுக்கு காட்டி என்னுடைய ஆணவ மலம் யான் எனது என்னும் அகங்காரம் அற்றிட தொலைந்து போகும் வண்ணம் அதை கெடுத்து ஒழித்த உன்னுடைய பனிரெண்டு சிறந்த மலைகள் போன்ற தோள்களையும் ஆறு முகங்களையும் கதிர் சுற்றுக நோக்கிய பாதமும் மயிலின் புறம் நோக்கிய நாமென கருணைக்கடல் காட்டிய கோலமும் ஒளி சுற்றிலும் பரவி ஆன்மாக்களை பாதுகாக்கின்ற திருவடியும் மயிலின் புறம் மயில் மேல் இருந்து பாதுகாக்கின்றவனாம் என வந்து உனது கருணைக்கடலை காட்டி அருளிய திருக்கோலத்தையும் அடியேனி கனகத்தினு நோக்கினிதாய் அடியவர் முத்தமிழால் புகவே பரகதி பெற்றிட நோக்கிய பார்வையும் மறவேனே. அடியேனை பொன்னினும் இனிமையான பார்வையுடனே அடியார்கள் யான் பாடும் முத்தமிழ் கொண்டு பாடி கதி புகவும் அல்லது அடியவர் பாடும் முத்தமிழ் கொண்டு யான் பாடி புகவும் அடியேன் மேலான நற்கதியை பெறவும் கடாட்சித்து பார்த்த பார்வையையும் மறவேன். சிதறத்தரை நாற்றிசி பூதர நெறியப்பறை மூர்க்கர்கள் மாமுடி சிதறக் கடலார்புறவே அயில் விடுவோனே. பூமி அதிர நாலு திசைகளிலும் உள்ள மறைகள் நெறிந்து பொடிபட பறையடித்து வந்த மூர்க்க அசுரர்களின் பெரிய முடிகள் சிதறுண்டு விழ கடல் ஒலி செய்து வாய்விட வேலை செலுத்தினவனே.
சிவபத்தினி கூற்றினை மோதிய பதசத்தினி மூத்த விநாயகி ஜெகம் இப்படி தோற்றிய பார்வதி அருள்பாலா. சிவனது பத்தினியும் யமனை உதைத்த பாதங்களைக் கொண்ட சக்தி வாய்ந்தவளும் யாவர்க்கும் மூத்தவளும் விநாயகி தடைகளை இடர்களை நீக்குபவளும் அண்டங்களை இவ்வாறு சிருஷ்டித்தவளுமாகிய பார்வதி அருளிய குழந்தையே, விதுரர்க்கும் அறாக்குடியானையும் விகடத்து உறவாக்கிய மாதவன் விசையர்க்கு உயர் தேர்ப்பரி ஊர்பவன் மருகோனே. விதுரனுக்கும் அரவு கொடி பாம்பு கொடி கொண்ட துரியோதனனுக்கும் விகட வேறுபடும்படியான துறவை பிரிவினை அல்லது விகடத்து உறவை மனம் வேறுபட்ட உறவை ஆக்கிய உண்டு பண்ணின இருவர் உறவையும் பேதப்படுத்தின மாதவன் கண்ணபிரான் அர்ஜுனனுடைய பெரிய தேர்குதிரைகளை பார்த்த சாரதியாக செலுத்தினவன் ஆகிய திருமாலின் மருகனே, வெளி எட்டிசை சூர்பொருதாடிய கொடிகை கொடு கீர்த்தி உலாவிய விரல் மெய் திருவேட்களமேவிய பெருமாளே, வெளியிலே எட்டு திசைகளிலும் சூரனாய் நின்று சண்டை செய்து சேவலாக மாறி நின்ற கொடியை கையில் ஏந்தி புகழ் விளங்க உலவின பெருமாளே, வெற்றியும் சத்தியமும் விளங்கும் பெருமாளே, திருவேட்களம் எனும் தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, சிறந்த மலைகள் போன்ற பன்னிரு தோள்களையும் ஆறு முகங்களையும் ஒளி சுற்றிலும் பரவி ஆன்மாக்களை பாதுகாக்கின்ற திருவடியும் மயில் மேல் இருந்து பாதுகாக்கின்றவனாம் என வந்து உனது கருணைக்கடலை காட்டி அருளிய திருக்கோலத்தையும் அடியேனை பொன்னினும் இனிமையான பார்வையுடனே அடியார்கள் முத்தமிழ் கொண்டு பாடி கதி பெறவும் மேலான கதியை பெறவும் கடாட்சித்து பார்த்த பார்வையையும் மறவேன். இந்த திருப்புகழில் மகாபாரதத்தில் விதுரருக்கும் துரியோதனனுக்கும் கண்ணபிரான் மனம் வேறுபட வைத்த வரலாறு கூறப்படுகிறது. பாண்டவர்களுக்கு உரிய பாகத்தை துரியோதனிடம் கேட்கும் பொருட்டு தூது சென்ற கண்ணபிரான் துரியோதனுடைய மாளிகையிலே தங்காமல் விதுரனுடைய இல்லத்திலே தங்கினார். ராஜசபையில் துரியோதனன் தனது சிறிய தந்தை விதுரரை இகழ்ந்து, என் வீட்டில் உண்டியை மறுத்தவனுக்கு நீ அமுதளித்தாய், நீ தாசி மகன்தானே, என்னுடைய அன்னத்தை அருந்தி பாண்டவர் மீது அன்பு கொண்டுள்ளாய் என பேசினான். விதுரர் வெகுண்டு, இங்ஙனம் பேசி உன் வாயை துணிப்பன், ஆயினும் பொறுக்கின்றேன், நாளை நடக்கும் போரில் அறமே வெல்லும், இதோ என்னுடைய ஒப்பற்ற வில்லையும் ஒடித்து தள்ளுகிறேன் என கூறி ஒடித்து எறிந்தார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.